நம் ஆழ்மனதில் படிந்திருக்கும் ஆசைகளின் பின்னேதான் மனம் ஓடிக்கொண்டே இருக்கின்றது. நாம் விரும்பியது நமக்கு கிடைத்தாலும் விரும்பாதவை நம்மிடம் வந்து சேர்ந்தாலும் நாம் நிறைவடைவதில்லை. இந்த ஆசைகள் ஒன்றன் பின் ஒன்றாக நாம் சாகும் வரை நமக்குள் எழுந்து கொண்டேதான் இருக்கிறது. இந்த ஆசைகளின் பிடியிலிருந்தும் கர்வத்தின் பிடியிலிருந்தும் அறியாமை, பற்றுதல் இவற்றையெல்லாம் களைந்தெறிய வேண்டும் என்றால் நாம் தியானத்தை அவசியம் பண்ண வேண்டும். தியானம் பண்ணுவதன் மூலமாக நம்முடைய கண்கள் மூடியிருக்கிறதே அன்றி மனம் விழித்து கொண்டிருக்கின்றது. அந்த விழிப்படைந்த மனம் அப்போது தன்னுடைய துன்பத்திற்கான காரணங்கள் என்னவென்று அறிந்து கொள்கின்ற பக்குவத்தை பெறுகின்றது. இந்த நிலையில் நாம் எந்த காரியத்தில் ஈடுபட்டாலும் நீ காண்பவனே அன்றி செய்பவன் இல்லை என்ற பக்குவத்தை மனம் ஏற்றுக்கொள்கிறது. நம் இன்ப துன்பங்களுக்கெல்லாம் காரணம் இந்த பற்றுதல்கள் தான். இந்த பற்றுதல்களிலிருந்து விடுதலை அடைய வேண்டும் என்றால் தியானம் நாம் செய்ய வேண்டும் என்கிறது பதஞ்சலி யோக சூத்திரம்.